புதுக்கோட்டை அருகே கீழே தள்ளிவிட்டதில் கணவர் உயிரிழந்த சம்பவத்தில் மனைவியை போலீசார் கைது செய்தனர். பனையப்பட்டியைச் சேர்ந்த சண்முகநாதன் என்பவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் அவரது மனைவியிடம் விசாரணை நடத்தினர். இதில் கடந்த பதினாறாம் தேதி சண்முகநாதன் மதுபோதையில் வீட்டிலிருந்த தனது மனைவி தனலட்சுமியை உடலுறவுக்கு அழைத்து கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த தனலட்சுமி சண்முகநாதனை தள்ளிவிட்டதும் அதில் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து தலையில் காயம் ஏற்பட்டு உயிரிழந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Thirupuvanam இளைஞர் ajithkumar உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அவரது தம்பி உட்பட ஐந்து பேரிடம் சிபிஐ அதிகாரிகள் ஒன்பது மணி நேரம் விசாரணை மேற்கொண்டனர். முன்னதாக அஜித்குமாருடன் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் அருண்குமார், உதவி ஆணையரின் ஓட்டுநர் கார்த்திக் வேல், அஜித்குமாரின் தம்பி நவீன்குமார் உள்ளிட்ட ஐந்து பேரும் மதுரை ஆத்திக்குளம் பகுதியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நேரில் ஆஜராகினர். இவர்களிடம் டிஎஸ்பி மோஹித் குமார் தலைமையிலான அதிகாரிகள் தனித்தனியாக ஒன்பது மணி நேரம் வழக்கு தொடர்பாக தீவிரமாக விசாரணை நடத்தினர்.
சென்னை பெரும்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஐம்பது வயது நபர் கொலை செய்யப்பட்டு இறந்து கிடந்தார். பெரும்பாக்கத்தில் ஐம்பது வயது மதிக்கத்தக்க நபர் தலையில் வெட்டப்பட்டு முகம் நசுக்கப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட இறந்த நிலையில் கிடந்துள்ளார். தகவலறிந்து வந்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்தவர் யார் எனவும் கொலை செய்தது யார் எனவும் சிசிடிவி கேமராவை வைத்து ஆய்வு செய்து வருகின்றனர். வேலூரில் வேளாண் துறை சார்பில் அச்சிடப்பட்ட புத்தகங்களை ஏற்றிச் சென்ற சரக்கு வாகனம் விபத்தில் சிக்கியதால் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் சாலையில் சிதறின. தமிழ்நாடு அரசின் வேளாண் துறை சார்பில் உழவர்களுக்கான உன்னத திட்டங்கள் என்ற புத்தகம் சென்னையில் இருந்து சரக்கு வாகனம் மூலம் வேலூர் வேளாண் துறை அலுவலகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த நிலையில் சத்துவாச்சாரி அருகே சரக்கு வாகனம் சென்று கொண்டிருந்த போது வேகமாக வந்த கார் ஒன்று சரக்கு வாகனத்தை உரசியதால் நிலை தடுமாறிய சரக்கு வாகனம் சாலையில் கவிழ்ந்தது. இதில் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் சாலையில் சிதறின.
தேனி மாவட்டம் வருசநாடு மலைப்பகுதியில் மிதமான மழை பெய்தது. வைகை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதியான கடமலைகுண்டு, மயிலாடும்பாறை, உள்ளிமலை கிராமங்களில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பொழிந்தது. கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இந்த திடீர் மழை பூமியை குளிரச் செய்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.